ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம் அபிராமி அந்தாதியினுடைய பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அபிராமி அந்தாதியினுடைய 98வது பாடல். இந்த பாடல்ல என்ன நமக்கு சொல்லி இருக்கிறார் அபிராமி பட்டர், இந்த பாடலின் பலன் என்ன அப்படிங்கறத அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு பாடல் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். தைவந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்ததெங்கே? மெய் வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகலறியா மடப்பூங்குயிலே. தை வந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரர்க்கு, அதாவது ஒரு கணவன் மனைவி அப்படின்னா ஒரு ஊடல் அப்படிங்கிறது இருக்கும். அந்த கோபத்திலிருந்து ஒன்னும் கணவன் மனைவியை சமாதானப்படுத்தணும், இல்ல மனைவி கணவனை சமாதானப்படுத்தணும். இதுதானே இயற்கை. இப்போ கணவனும் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வர்ற மாதிரி சுவாமிக்கு அம்பாளுக்கும் ஒரு ஊடல். இப்போ சுவாமி என்ன பண்ண போறாரா, அம்பாளை சமாதானப்படுத்த போறாராம். அப்படி சமாதானப்படுத்தும் போது நம்ம சொல்லுவோம்ல, கையை பிடிச்சு காலை பிடிச்சு கெஞ்சி நான் கூத்தாடி நான் கேட்கிறேன், இந்த ஒரே முறை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாதா, நான் தப்பா பேசிட்டேன், நான் பண்ணினது தப்பு, என்னை மன்னிச்சுக்கோ, இப்படி எல்லாம் வந்து ஆண்கள் பேசுவாங்க. பலரும் நம்ம வந்து அதை கேட்கிறோம் இல்லையா? இப்போ சுவாமி என்ன பண்றாரா, அம்பாள் கையை பிடிச்சி காலை பிடிச்சி அந்த அடித்தாமரை பாதம் அது எப்படி இருக்கு, நல்ல செவேர்னு இருக்கிற செந்தாமரை மலர் போல இருக்குதான் அந்த பாதம். அந்த பாதத்துக்கிட்ட வந்து அந்த கையை பிடிச்சி காலை பிடிச்சி எப்படி கெஞ்சி கேட்பாரோ அந்த மாதிரி கெஞ்சி கேட்கிற போது சுவாமி கிட்ட சில விஷயம் இல்லையாமா. என்ன இல்ல, அடுத்த வரியில சொல்றார் பாருங்க. கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்தது எங்கே அப்படின்னு கேட்கிறார். கை வந்த தீ, சுவாமியோட கையில அக்னி இருக்கும். எங்க அந்த அக்னிய காணோம்? தலையில கங்கா மாதாவை வச்சிருக்கிறார். அந்த கங்கா மாதாவையும் காணமே, என்ன எனக்கு சிவபெருமான் வித்தியாசமான தோற்றத்துல இருக்கிறாரு அப்படின்னு அபிராமி பட்டர் கேட்கிறார். ஏன் கேட்கிறார்? காரணம் இல்லாமலா சுவாமி இதை காணா போக வச்சுட்டு வந்திருப்பார். அப்போ அவர் என்ன சொல்றாரு, பாதத்துக்கிட்ட போகும்போது இந்த கையில இருக்கிற அக்னி இருக்கு இல்லையா, அதை அம்பாள் பாதத்தை சுற்றுடக்கூடாதாமா. ஏற்கனவே அவ கோபத்துல இருக்கிறா, நீங்க வேற கையை பிடிக்கிறேன் காலை பிடிக்கிறேன்னு எனக்கு வந்து சூடு வைக்கிறீங்களா அப்படின்னு அவ இன்னும் கோவப்பட்டுருவாளாமா. அதனால சிவபெருமான் என்ன பண்றாரா, கையில இருந்த தீயை கொண்டு போய் ஒழிச்சுட்டாராமா. இந்த நீ கொஞ்ச நேரம் வராத, அம்பாள் ஏதோ கோபமா இருக்கிறா, நான் அவளை சமாதானப்படுத்த போறேன், அதனால நீ என்ன பண்ணு, நீ வராத அப்படின்னு கொண்டு போய் அந்த அக்னியை ஒழிச்சு வச்சுட்டார். அதுக்கப்புறம் இன்னொன்னையும் ஒழிச்சுட்டார். என்ன தெரியுமா, சும்மாவே கோபமா இருக்கிறாரு, அவரை போய் சமாதானப்படுத்துறேங்கிற பேர் வழியில தலைக்கு மேல கங்கையும் வச்சுக்கிட்டு அவர் போய் நின்னாருன்னா என்ன நிலைமை ஆகும், யோசனை பண்ணி பாருங்க. அப்ப சுவாமி என்ன பண்ணாராம், கங்கையும் ஒழிச்சிட்டாராம். கங்கையும் ஒழித்து கையில் இருந்த அக்னியையும் ஒழித்து சுவாமி ஒண்ணுமே இல்லாத மாதிரி வந்து அம்பிகையினுடைய கோபத்தில் இருந்து அவளை மாற்றி சமாதானப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்றார்.
ரொம்ப அழகான ஒரு விஷயம் இது. சுவாமிக்கு அம்பாளுக்கு மட்டும் இல்ல, ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற வாழ்க்கைக்குள்ள எவ்வளவு அந்யோன்யமாக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தையும் சுவாமி இதுல நமக்கு சொல்லி இருக்கிறார் அபிராமி பட்டர். ஒரு கணவன் கோபமா இருந்தா கண்டிப்பா மனைவி சமாதானப்படுத்தணும். அதே மாதிரி மனைவி கோபமா இருந்தா கண்டிப்பா கணவன் சமாதானப்படுத்தணும்ல. எப்பேற்பட்டவன் சிவபெருமான், சாதாரணமானவரா? அவர் திருவடியை அவ்வளவு சுலபமாவா தேடி கண்டுபிடிக்க முடியும்? இல்ல இல்ல. அப்பேற்பட்ட சிவபெருமானே என்ன பண்றாரா, அம்பிகையினுடைய கோபத்தை மாற்றி அவள்கிட்ட இருந்து கோபத்தை குறைச்சிக்கோ, என்ன ஏதோ தெரியாம ஏதாவது நான் சொல்லியிருப்பேன், அதெல்லாம் தப்பா நினைச்சுக்காத அப்படின்னு அவளிடத்திலே சமாதானத்தை இறைவனே வந்து பேசுகிறார். இது இறைவனுக்கும் இறைவிக்குமான பாடல் அல்ல, நமக்கான பாடல். அப்ப நாம என்ன தெரிஞ்சுக்கணும்? நான் போய் மன்னிப்பு கேட்கறது, நான் போய் என்ன நான் சமாதானப்படுத்துறது அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் நினைச்சா அது குடும்பமாவே இருக்காது. குடும்பம்னா பிரச்சனை இருக்கும், சண்டை இருக்கும். ஆனா அந்த பிரச்சனையும் தாண்டி மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க இருக்கு, சமாதானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இத கண்டிப்பா எதிர்காலத்துல வரக்கூடிய ஆண்களும் பெண்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அபிராமி பட்டர் சுவாமியும் அம்பாளையுமே எவ்வளவு அழகா நமக்கு இங்க முன்னிறுத்தி காட்டுகிறார். அடுத்த ரெண்டு வரியில இன்னொரு விஷயம் சொல்றார், ரொம்ப ரொம்ப அழகான வரி. அப்பேற்பட்ட அம்பாளுக்கு ஒரு சிறப்பு இருக்கான். என்ன சிறப்பு இருக்கான்? பொய்மை தங்குகிற நெஞ்சிலே அவள் தங்க மாட்டாள் அப்படின்னு சொல்ற. இதற்கும் முன்னாடி சொன்னதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்கானா? கண்டிப்பா இருக்கு. முதல்ல அடுத்த ரெண்டு வரியில என்ன சொல்றாருன்னு பார்ப்போம், அதற்கு பிறகு இதை இணைச்சு பார்க்கலாம். மெய் வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மடப்பூங்குயிலே அப்படின்னு கடைசி ரெண்டு வரியை நிறைவு செய்கிறார். என்ன சொல்றாரு? மெய் இருக்கக்கூடிய, மெய்னா உண்மை, உண்மை இருக்கக்கூடிய நெஞ்சில் உறைபவள் அம்பாள். ஒரு நாளும் அவள் எங்க போக மாட்டாளாம்? பொய்மை தங்குகிற நெஞ்சில் அவள் ஒரு நாளும் தங்கவே மாட்டாள். பொய் எங்க இருக்கோ அந்த இடத்தில் அம்பாள் நிற்கவே மாட்டாள் அப்படின்னு இந்த இடத்துல பதிவு செய்கிறார். அப்போ முன்னால சொன்ன ரெண்டு வரிக்கும் இப்ப சொன்ன ரெண்டு வரிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கே. அம்பாள் கோபமா இருக்கிறார், சுவாமி சமாதானப்படுத்துறார். அங்க தீயும் காணோம் கங்கையும் காணோம். பொய் இருக்கிற நெஞ்சில அம்பாள் தங்க மாட்டாள், மெய் இருக்கிற நெஞ்சில தான் அவள் தங்குவாள்னா என்ன அர்த்தம்? ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருதுன்னா எதனால சண்டை வருது? யாரோ ஒருத்தர் ஒரு விஷயத்துல பொய் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்படி பொய் சொல்லி இருக்கிற போது அந்த பொய் எங்க இருக்கோ அந்த இடத்துல அம்பாள் இருக்க மாட்டார். அப்ப என்ன அர்த்தம்? சுவாமியே போய் சமாதானப்படுத்துறாராமா. யார? அம்பாளை. அப்ப நாம என்ன பண்ணணும்? அம்பாளை போய் சரணாகதி அடைந்து சமாதானப்படுத்தணும். அம்மா, ஏதோ ஒரு காரணத்தினால என்னுடைய நெஞ்சில் ஒரு சின்ன பொய்மை இருந்து விட்டது, அந்த பொய்மை தவறு, நான் உன்னை முழுமையா நான் சரணாகதி அடைகிறேன், என்னை நம்பு, இந்த முறை கண்டிப்பா என்னுடைய மனதில எந்த வஞ்சனையும் இருக்காது, எந்த பொய்யும் இருக்காது, உண்மையிலேயே நான் உன்னை பணிகிறேன், நிச்சயமாக என்னை நீ காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு அம்பாள் கிட்ட நாமளும் கேட்கணும். சிவபெருமானே கேட்டாருன்னா நாம கேட்க கூடாதா அப்படிங்கிறது தான் இந்த பாடல்ல அபிராமி பட்டர் நமக்கு சொல்றார். ஆக இந்த பாடல் நமக்கு தரக்கூடிய பலன் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில சில வஞ்சகர்களினுடைய செயல்கள்ல போய் நம்ம மாட்டிக்குவோம். அதை தெரிஞ்சு மாட்டிக்கிறோமோ தெரியாம மாட்டிக்கிறோமோ, நம்முடைய வினை பயனோ அல்லது நம்ம கிட்ட இருக்கிற நேர்மையற்ற தன்மையோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு சூழல், நம்ம கெட்ட நேரம், ஏதோ ஒரு கெட்டவன் கையில நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறது தெரியாமல் தவிப்பவர்களுக்கு இது ஒரு வழிகாட்டியான பாடல். உண்மை. இந்த பாடல் அவர் சொல்றார் பாருங்க, பொய் தங்குகிற இடத்தில் அம்பாள் தங்க மாட்டாள். அப்போ நம்ம கிட்ட இருக்கிற பொய்மையை தூக்கி போட்டுட்டு அந்த வஞ்சகர்கிட்ட எப்படியோ நான் மாட்டிக்கிட்டேன். சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து ஒருத்தவங்கள்ட்ட மாட்டிட்டேங்க, அவங்கள்ட்ட இருந்து நான் தப்பிக்கவே முடிய மாட்டேங்குது, எப்படியாவது நாங்க தப்பிக்கணும், நாங்க ஒரு தப்புமே பண்ணல, ஆனா அவங்க எங்களை ஏமாத்திட்டாங்க, அவங்க எங்களை மோசம் பண்ணிட்டாங்க, அவங்க எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்க கிட்ட இருந்து நாங்க எப்படி வெளியே வர்றது அப்படின்னு கேட்பாங்க. அப்பேற்பட்ட நிலையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பாடல் ஒரு அருமருந்தான பாடல். அம்பிகைய உண்மையா சரணாகதி அடைந்த, என்னோட நெஞ்சில இனி நீ வந்து தங்கு, என்ன நீ வந்து வழி நடத்தி செல், என்னுடைய மனசுல இனிமே பொய்மையே இருக்காது, உன்னை நான் முழுமையாக சரணாகதி அடைகிறேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக அம்பாள் வழிகாட்டுவாள். இந்த அபிராமி அந்தாதியினுடைய பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான அபிராமி அந்தாதி பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம். THAIVANDHU NIN ADITH THAAMARAI SOODIYA SANGARARKU KAIVANDHA THEEYUM THALAI VANDHA AARUM KARANDHADHENGE? MEY VANDHA NENJIN ALLAAL ORU KAALUM VIRAGAR THANGAL POYVANDHA NENJIL PUGALARIYA MADAP POONG KUYILE!